பிரீத்தியின் பர்த்டே பார்ட்டி. சித்ராவும் ஆதிராவும் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க, சித்ரா, நீ ஒன்னு கவனிச்சியா? ஆதியும் பிரீத்தியும் அந்த ரூமுக்குள் போய் ரொம்ப நேரமாச்சு. ஆதிரா சிரித்து கொண்டாள். ம். நரேஷ் அங்கு வர, என்ன இங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? சித்ரா, இல்லை ஆதி அந்த என்று ஆரம்பித்ததும் ஆதிரா, என்னை தனியா விட்டுட்டு போயிட்டாரேன்னு பேசிட்டு இருக்காங்க. சித்ரா ஆதிராவை பார்க்க, ஆதிரா எதுவும் சொல்ல வேண்டாம் என்று சைகை செய்தாள். நரேஷ், அவன் கொஞ்சம் புத்திசாலி, அதனால எப்பவும் பிஸி. சித்ராவை பார்த்து, வா டான்ஸ் ஃப்ளோர் போகலாம் என்று சித்ராவை இழுத்து கொண்டு சென்றான். அங்கே சித்ராவும் நரேஷும் பாடலுக்கு ஏற்றபடி அசைந்து கொண்டிருக்க, சித்ரா அவன் காதில், ஆதி பிரீத்தி கூட அந்த ரூமில் ரொம்ப நேரமா என்ன செய்யறார்? நரேஷ், ஹே அதுவா, அந்த ரூம்ல ஓவியங்கள் நிறைய இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் அவனுக்கு தெரியும், அதைத்தான் பிரீத்தி கிட்டே சொல்லிட்டு இருப்பான். சித்ரா, ஓ அப்படியா, நமக்குள்ளே அந்த பிரீத்தி பிசாசு பிரச்சனை பண்ணுச்சே, அந்த மாதிரி ஆதிரா வாழ்க்கையில் ஏதும் பண்ணிடக்கூடாது, ஆதிராவுக்கு சொல்லி விளக்கணும் என்று மனதில் சொல்லிக் கொண்டாள். நரேஷ், ஆதி புத்திசாலி, அவளோட சூழ்ச்சி வலையில் மாட்ட மாட்டான். ஆதியும் பிரீத்தியும் வெளியே வந்தனர். ஆதி நேராக ஆதிராவிடம் வந்து அமர்ந்தான். அவளை அணைத்து அழைத்து சென்று தன்னுடைய நண்பர்களிடம் அறிமுகம் செய்து வைத்தான். பாஸ்கர், அந்த பார்ல நீங்க பண்ணின கலாட்டா தான் இன்னும் கண் முன் இருக்கிறது. ஆதிரா, எதை எப்ப சொல்றான் பாரு, விவஸ்தையே இல்லாதவன். கௌதமோ எதுவும் பெரிதாக பேசிக்கொள்ளவில்லை. ஆதி ஆதிராவிடம், ஏதாவது சாப்பிட்டியா? ஆதிரா, இல்லை, எதுவும் வேணும் போல இல்லை. ஆதி, சரி வா, கேக் கட் பண்ண போகலாம். ஆதி அவள் இடையை அணைத்து அழைத்து கேக் இருக்கும் டேபிள் அருகே சென்றான். ஆதிரா சற்று முன் இருந்த குழப்பங்களை ஓர தள்ளி வைத்து அவனுடன் சென்றாள். ஹாப்பி பர்த்டே டு you பாட்டு பாட அனைவரும் கைத்தட்ட பிரீத்தி முதல் கேக் ஆதியின் வாயில் ஊட்டினாள். ஆதி அதிலிருந்து சிறிது ஆதிராவுக்கு ஊட்டி அவனும் சாப்பிட்டான். ஆதிராவை ஆதி அணைத்து கொண்டு சாப்பிட அழைத்து சென்றான். ஆதி, நீ இங்கேயே உட்காரு, நான் உனக்கு சாப்பிட எடுத்து வருகிறேன். கொஞ்ச நேரத்தில் தட்டில் அடுக்கி வந்தான். பிரீத்தி, ஆதி மாமா எனக்கு எதுக்கு இவ்வளவு போட்டு எடுத்து வந்தீங்க?
ஆதி இது எனக்கு, உனக்கு வேணும்னா கௌதமை எடுத்து கொடுக்க சொல்லு என்று சொல்லி தட்டை எடுத்து வந்து ஆதிராவின் கையில் கொடுத்தான். பிரீத்தி அதை பார்த்து பொறாமை கொண்டாள். ஆதிரா பிரீத்தி பேசுவதை பார்த்து கொண்டே இருந்தாள். ஆதி தட்டை தன்னிடம் கொடுத்ததும் மனம் கொஞ்சம் லேசானது. வாங்கி கொண்டு சாப்பிட ஆரம்பித்தாள். ஆதி ஆதிராவின் பசியை பற்றி உணர்ந்தவன் என்பதால் அவளுக்கு மேலும் மேலும் என்ன வேண்டுமென்று கேட்டு கொடுத்தான். இதை பார்த்த பிரீத்திக்கு வருத்தமாக இருந்தது. ஆதி எப்பவும் தன்னை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவான். இப்போது ஆதிரா என்ற பெண் வந்ததும் தன்னை நிராகரித்து விட்டான் என்ற கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது. ஆதிரா சாப்பிட்டு முடித்ததும் அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்தாள். அங்கு ஏதேதோ விளையாட்டு ஏற்பாடு செய்து இருந்தனர். ஆண்கள் பெண்கள் எல்லோரும் விளையாடி கொண்டிருக்க ஆதிரா அசையாமல் அதே இடத்தில் அமர்ந்திருந்தாள். பாஸ்கர் என்ன மிஸ்ஸஸ் ஆதி எதிலும் கலந்து கொள்ளாமல் ஓரமாக உட்கார்ந்திருக்கிறார்கள்? ஆதி அவளால முடியலை பாவம். பாஸ்கர் முடியலையா, இல்லை எங்களோட கலந்துக்க விருப்பம் இல்லையா? ஆதி டேய், கடந்த ஒரு வாரமா அவளை தூங்க விடாம படுத்தி எடுத்தது நான், அதனால் அவளால முடியலை. சரி நான் கிளம்புறேன். கௌதம் அவ தான் ஓரமா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காதானே, நீ இரு கொஞ்ச நேரம். ஆதி இல்லை நான் கிளம்புறேன் என்று அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு ஆதிராவிடம் ஓடி சென்றான். பாஸ்கர் கௌதமை பார்த்து இப்போ என்ன சொல்லற? கௌதம் ஆர்வம் இல்லாமல் திரும்பிக் கொண்டான். ஆதி ஆதிராவை நெருங்கி டார்லிங் தூக்கம் வருதா? ஆதிரா ஆமென்று தலையாட்ட வா போகலாம் என்று அவளை அழைத்து சென்றான். ஆதிராவை காரில் அமர வைத்து சீட் சாய்த்து வசதியாக படுக்க வைத்து காரோட்டினான். ஆதிரா ஏனோ எதுவும் பேசாமல் அமைதியாக தூங்கினாள். மறுநாள் காலை அவளை அணைத்திருந்த ஆதியிடம் கேட்டே விட்டாள். நீங்க பிரீத்தி கூட மற்றவர்களை விட ரொம்ப க்ளோஸா? ஆதி இதை எதிர்பார்த்தவன் போல அவளை அணைத்து கொண்டு அந்த பெண்ணோட அப்பாவும் அம்மாவும் என்னையும் கௌதமையும் அவங்க உயிர் கொடுத்து காப்பாத்தினாங்க. அந்த பொண்ணு அப்போ 11 வயசு அனாதையா நின்னுச்சு. நாங்க எங்களோட கூட்டிட்டு வந்துட்டோம். ஆதிரா இன்னும் விவரமா சொல்லுங்க. ஆதி நாங்க மிலிட்ரியில பஞ்சாப்ல இருக்கும்போதே ஒரு நாள் அங்கே உள்ளூரில் நடந்த கலவரத்தில் எங்கள் தலைமையில் கொஞ்சம் ஃபோர்ஸ் கூட்டிட்டு போயிருந்தோம். அப்போ நடந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் எங்க மேலே தாக்கவிருந்த குண்டுகளை மறித்து பிரீத்தியின் அம்மாவும் அப்பாவும் தாங்கள் வந்த காரை குறுக்கே நிறுத்த அந்த துப்பாக்கி சூட்டில் பெட்ரோல் டேங்க் வெடித்து இருவரும் காயப்பட்டனர். அந்த சம்பவம் செய்தவர்களை அடக்கி பிரீத்தியின் அப்பாவையும் அம்மாவையும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம். அவளோட அப்பா வழியிலேயே இறந்துட்டார். அவளோட அம்மா 2 நாள் கழிச்சு இறந்து போனாங்க. அப்ப அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நம்ம நாட்டை காப்பாத்துற உங்களையே நாங்க காப்பாத்தினோம்னு நினைக்கும் போது பெருமையா இருக்குன்னு சொன்னாங்க. எங்களுக்கு அந்த நிமிஷம் ஏன் இவங்களை காப்பாத்த நாம முன்னாடி போகாம இவங்க பின்னாடி ஒளிஞ்சிட்டோம்னு குற்ற உணர்ச்சியா இருந்தது. ஒரு மிலிட்ரி ஆபீசரா பொது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலைன்னு இன்னும் குற்ற உணர்ச்சியில்தான் இருக்கேன். என்னால அதுக்கு மேல மிலிட்ரியில இருக்க முடியலை, வெளியேறிட்டேன். அப்புறம்தான் தெரிஞ்சது அவங்களுக்கு 11 வயசில் குழந்தை இருக்கிறாள் என்று. அவளை தத்தெடுத்து கூட்டி வந்துட்டோம். அவளை குறையில்லாமல் வளர்ப்பது என்னோட கடமையா நினைக்கிறேன். ஆதிரா அப்போ இனிமே அது என்னுடைய கடமையும் கூட. என்னோட புருஷன் இன்னைக்கு உயிரோட இருக்கிறதுக்கு அவங்க அப்பா அம்மாதான் காரணம். அதனால உங்க பொறுப்பை நானும் ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். அந்த பொண்ணு நல்லபடியா படிக்க வச்சு நல்ல மனுஷனுக்கு கல்யாணம் செய்து வைக்கும் வரைக்கும் அது நம்ம பொறுப்பு. ஆதி மனதில், ஆதிரா நீ ஏதும் தப்பா நினைச்சிடுவியோன்னு பயந்தேன். ஆனா நீ தான் என்னோட best. Thanks dear, love you. அவளை இறுக்கி அணைத்தான். ஆதிரா சரி விடுங்க, நான் காலேஜ் கிளம்பணும். இருவரும் கிளம்பி சாப்பிட வர ஆதிரா ஆதியின் தோளில் சோர்வாக சாய்ந்தாள். ஆதி என்னாச்சு? ஆதிரா வயிறு வலிக்குது. ஆதி எப்படி திடீர்னு? வா ஹாஸ்பிட்டல் போகலாம். ஆதிரா ஆதியின் காதில் பீரியட் வந்துடுச்சு. ஆதி புரியலை. ஆதிரா பெண்களுக்கு மாசம் மாசம் வரும். ஆதி புரிந்து கொண்டவனாய் ஓ புரியுது, ரொம்ப வலிக்குதா, அதுக்கு என்ன செய்யணும் சரோமா? ஆதிரா ஆர்ப்பாட்டம் செய்ய இருந்த ஆதியை அடக்கினாள். அமைதியா இருங்க போதும். சரோஜா வெளியே வந்தாள். அம்மா ஆதிராவுக்கு லேடிஸ் பிரச்சனை, என்ன செய்யணும்? சரோஜா அப்படியா, பாப்பா இதுவரை என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஆதிரா போதும் டிராமா, ஆண்டி எனக்கு 2 பிரெட் மட்டும் கொடுங்க. ஆதி அவசரமாக சரோஜாவுடன் சமையலறைக்குள் சென்றான். கொஞ்ச நேரம் கழித்து கையில் கோப்பையுடன் வெளியே வந்தான். ஆதி இந்தா இதை குடி, நெட்ல தேடி பார்த்தேன், இது குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். இஞ்சி போட்டு பனைவெல்லம் போட்டு டீ போட்டு இருக்கேன். ஆதிரா அதை வாங்கி குடிக்க உடலில் ஒரு சூடான உணர்வு பரவ இதமாக இருந்தது.
ஆதிரா அவனை அருகில் உட்காரச் சொல்லி அவன் மேல் சாய்ந்து கொண்டாள். அவன் தன்னுடைய கையை அவள் வயிற்றில் வைத்தான். அந்த உள்ளங்கை சூடு அவள் வலியை கொஞ்சம் குறைத்தது போல உணர கொஞ்ச நேரம் அமைதியாக அவனுடைய அரவணைப்பில் இருந்து விட்டு கிளம்பலாம். ஆதி, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோயேன். ஆதிரா, அடிதான் விழும், கிளம்புங்க, ஏற்கனவே நிறைய லீவு போட்டாச்சு. ஆதி விருப்பம் இல்லாமல் அவளை அழைத்து கொண்டு காலேஜ் வாசலில் விட்டான். ஆதிரா, உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லுவது, கொஞ்சம் முன்னாடியே நிறுத்துங்க, நான் இறங்கி நடந்து போறேன்னு. ஆதி, இன்னைக்கு நீ இருக்கிற நிலையில் உன்னை தூக்கிட்டு போய் கிளாஸ்ல உட்கார வைக்கணும். போனால் போகுதுன்னு இங்கே விட்டுட்டு போறேன். காலேஜ் முடிஞ்சதும் நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். ஆதிரா சரி சரி இறங்கி ஓடினாள். மதியம் சாப்பிட போகாமல் மேஜையில் சாய்ந்து கொண்டாள். திடீரென பிரின்சி அழைக்க எங்கும் நகர பிடிக்காமல் இருந்தவள் புலம்பிக் கொண்டே சென்றாள். இந்த ஆளுக்கு என்னவா, தேவையில்லாம கூப்பிட்டு இருக்காரு. அங்கு அவளுக்கு இன்ப அதிர்ச்சியாக ஆதி அமர்ந்திருந்தான். நரேஷ் அறையில் இல்லாததால் ஆதிரா அவன் அருகே சென்று அவன் மேல் சாய்ந்து கொண்டாள். ஆதி மென்மையாக, சாப்பிட்டியா? ஆதிரா, வேண்டாம், எனக்கு வாந்தி வரும் போல இருக்கு. ஆதி, இந்தா ஜூஸ் குடி. ஆதிரா, வாங்கிட்டு வந்தீங்களா? ஆதி, ஆமாம், இந்தா இந்த பிரெட் சாப்பிடு. ஆதிரா பொறுமையாக சாப்பிட்டாள். அவள் சாப்பிட்டு முடித்ததும் அவளை அணைத்து கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கு. அவள் அவன் மேல் சாய்ந்து தூங்கி போனாள். நரேஷ் உள்ளே நுழைந்ததும் என்னடா நடக்குது என்றவனை சைகையில் அமர்த்திவிட்டு ஆதிராவை நன்றாக படுக்க வைத்துவிட்டு நரேஷ் டேபிள் முன் அமர்ந்தான். ஆதி, அவ தூங்கட்டும், தொந்தரவு செய்யாதே. நரேஷ், இது அநியாயம் இல்லை? நான் இந்த காலேஜ் பிரின்சிபால். என்னோட ரூம்ல ஒரு பொண்ணு தூங்குச்சுன்னா பசங்க என்ன பேசுவாங்க? ஆதி, ஓகே, நீ இன்னைக்கு வேற ரூமுக்கு போயிடு. அப்புறம் ஏசி ஆஃப் பண்ணிடாதே. நரேஷ், நோ, அவளை தூங்க வச்சிட்டு மதியம் கிளாஸ் முழுசும் நீ எடுக்க போற. அதுக்கு தான் என்கிட்ட இன்னைக்கு 2 மணி நேரம் கேட்டியா? நான் கூட நீ ரொம்ப ஆர்வமா கிளாஸ் எடுக்கிறேன்னு நினைச்சிட்டேன். ஆதி, சரி நீ போ. நரேஷ், எங்கேடா போகணும்? ஆதி, உன்னோட ரகசியம் அவகிட்ட சொல்லிடட்டுமா? நரேஷ் கையெடுத்து கும்பிட்டான். நல்லா பிளாக்மெயில் பண்ணு. எப்போ நீங்க பொட்டியை கட்டுறீங்களோ அப்போதான் எனக்கு நிம்மதி. ஆதி, சத்தமா பேசாத, கிளம்பு என்று சொல்லி நரேஷை அனுப்பிவிட்டு ஆதிராவிற்கு முத்தமிட்டு வகுப்பறைக்கு சென்றான். ஆதி கிளாஸ் முடித்து வந்தும் அவள் தூங்கிக் கொண்டிருந்தாள். ஆதி தன்னுடைய ஆபீஸ் வேலையை மடிக்கணினியில் தொடர்ந்தான். மாலை கல்லூரி மாணவர்கள் யாரும் இல்லை என்று உறுதிப்படுத்திக் கொண்டு ஆதிராவை தூக்கிக் கொண்டு கார் நோக்கி கிளம்பினான். இரவு உணவுக்காக அவளை எழுப்ப அவள் திடுக்கிட்டாள். ஆதி இப்போ எப்படி இருக்கு? ஆதிரா ரொம்ப நேரம் தூங்கிட்டேனா? ஆதி அது பரவாயில்லை, சாப்பிடு. ஆதிரா எனக்கு எதுவும் வேண்டாம் ப்ளீஸ். ஆதி இந்த மாதிரி நேரத்துல ஆரோக்கியமா சாப்பிடணும். ஆதிரா வேண்டாம் ப்ளீஸ். ஆதி எப்பவும் இப்படிதான் சாப்பிட மாட்டியா? ஆதிரா ஆமாம், முதல் நாள் இப்படிதான் இருக்கும். ரெண்டாவது நாள் கொஞ்சம் சாப்பிடுவேன். அப்புறம் மூணாவது நாளில் இருந்து நார்மலா ஆயிடும். ஆதி ஏண்டா இப்படி சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு உனக்கு யாருமே சொல்லித் தரலையா? ஆதிரா எனக்கு யார் இருக்கா சொல்லித்தர? ஆதி தன்னுடைய கேள்வியின் மடத்தனத்தை உணர்ந்தான். தன்னுடைய தலையில் ஓங்கி குட்டிக் கொண்டான். ஆதிரா திடுக்கிட்டாள். என்ன செய்யறீங்க? ஆதி சாரி, ஒரு இட்லியாவது சாப்பிடு வா, நான் கொடுக்கிறேன் என்று கலங்கிய கண்களை சரி செய்து கொண்டு அவளுக்கு ஊட்டினான். கொஞ்சம் சாப்பிட்டதும் வேகமாக பாத்ரூம் சென்று வாந்தி எடுத்தாள். ஆதி செய்வதறியாமல் விழித்தான். அவள் பாத்ரூமில் சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு வேலைகளை முடித்து வெளியே வந்தாள். ஆதி அதற்குள் பழச்சாறு எடுத்து வந்து அவளுக்காக காத்திருந்தான். ஆதி இதை கொஞ்சம் குடிச்சிட்டு தூங்கு, காலையில ஹாஸ்பிட்டல் போகலாம். ஆதிரா ஹாஸ்பிட்டல் வேண்டாங்க, எனக்கு நாளைக்கு சரியாகிடும், ஜூஸ் குடிச்சுக்கிறேன் என்று அவன் கையில் இருந்து வாங்கி பருகினாள். ஆதிரா என்னங்க கொஞ்ச நேரம் என்னோட படுத்துக்கிறீங்களா என்று அவனுடன் படுத்துக்கொண்டு அவன் கையை அவள் வயிற்றில் வைத்துக்கொண்டு தூங்கி போனாள். ஆதியின் போன் அடிக்க அவன் யாரென்று பார்த்து காதில் வைத்தான். என்னடா நடக்குது அங்கே? எனக்கு தெரியாம எப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்ட? தனியா சம்பாதிச்சு உலகம் சுத்த ஆரம்பிச்சா அப்பா அம்மா மறந்துடுவாங்களா? இல்லை நாங்க வேண்டாம்னு முடிவெடுத்துட்டியா? ஆதி யார் சொன்னா? பிரீத்தி போன் பண்ணுனா. ஆதி அம்மா நானா கல்யாணம் பண்ணிக்கலை, தாத்தா தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணி வச்சாரு. ஏனோ தாத்தா அவரே உங்க எல்லார்கிட்டயும் சொல்லறேன்னு சொன்னாரு. அப்புறம் அவர் படுத்த படுக்கையா இருந்துட்டார். உனக்கு பிடிக்காத கல்யாணம் தானே, விலகிடு. அந்த பொண்ணுக்கு பணம் ஏதாவது கொடுத்துடலாம். அப்பா உனக்கு பொண்ணு பார்த்து வச்சிருக்கார். நல்ல பொண்ணு, நம்ம அந்தஸ்துக்கு ஏத்த குடும்பம். ஆதி அம்மா போதும், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இனி ஆதிராதான் என்னோட மனைவி. அந்த பொண்ணு பேர் என்ன சொன்ன? ஆதி ஆதிரை செல்வி. போச்சு, இந்த குடும்பத்துக்குள் புயலடிக்க போகுது. அந்த பொண்ணை உங்க தாத்தா வளர்க்கிறார்னு சொன்னதுக்கே உங்க பாட்டி பயங்கர பிரச்சனை செய்தாங்க.
நீ அந்த பொண்ணை கல்யாணமே பண்ணிக்கிட்டேன்னு சொல்லற. இனி என்ன நடக்க போகுதோ? சீக்கிரம் ஊருக்கு வரப்பாரு. ஆதி நானே கொஞ்ச நாள்ல ஆதிராவை கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சேன். ஐயோ அவளை கூட்டிட்டு வந்துடாதே, முதல்ல நீ மட்டும் வா. ஆதி அம்மா நீ மட்டும் வா என்று வைத்தாள் ஆதியின் அம்மா ராணி. ஆதி பக்கத்தில் கட்டிலில் தூங்கும் ஆதிராவை பார்த்து மனதில் யார் தடுத்தாலும் நீதான் என்னோட மனைவி. நீ இன்னைக்கு எப்படி கவலை இல்லாமல் தூங்குறியோ அதேபோல் வாழ்நாள் முழுவதும் உன்னை வைத்திருப்பது என்னோட கடமை.